ஜி.கே. நாகராஜ், பிரதமருடைய பயணம் திட்டம் வந்திருக்கு. ஆனால் அருணன் சொல்வது போன்று தமிழ்நாட்டிற்கு என்ன கிடைக்கும் முதலில் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல எல்லார்கிட்டையும்.
இல்லைங்க, அனைவருக்கும் வணக்கம். இல்ல, அருணன் அவர்கள் நிறைய பேசினாங்க. முதல்ல அந்த பேரிடர் நிதி குறித்து பேசினாங்க. உத்தரகாண்ட்ல இதே மாதிரி ஒரு பெரிய வெள்ளம் ஏற்பட்டு 5700 பேர் இருந்தாங்க. 2013 பாராளுமன்றத்துல இதே குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது அன்னைக்கு திமுக அங்கம் வகிக்கிற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி அப்ப சொன்னாங்க, இது மாதிரி விபத்துகளுக்கெல்லாம் சட்டத்துல இடம் இல்லை. 2018 கேரளாவில் நடைபெற்றது. அப்பவும் இதே பதில் தான் பொதுவாக சொல்லப்பட்டது. இன்னைக்கும் ஒரு சட்டத்தில் இடமில்லாத ஒரு விஷயத்த இவங்க திரும்ப திரும்ப பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேரடியா தூத்துக்குடி வந்து கள ஆய்வு செஞ்சு மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு போயிருக்காங்க. தமிழக முதல்வர் கூட டெல்லிக்கு இந்தி கூட்டணிக்காக பார்க்க போயிருந்தாங்க. ஆனா உடனடியா களத்தில் இறங்கி செயல்பட்டது மத்திய அரசு. அதை இங்க நான் பதிவு செய்ய விரும்புறேன். அதே மாதிரி நீங்க
பிரதமர் வரல அப்படிங்கிற குற்றச்சாட்டு, அதன் பிறகு மத்திய அமைச்சர் நிதியமைச்சர் எப்போது வந்தார் அப்படிங்கிறதெல்லாமும் கேள்விக்கு உட்படுத்தணும்ல.
செய்தார்கள்.
முதலமைச்சர் ஒரு நாள் டெல்லியில இருந்தாரு, அடுத்த நாள் வந்தாருங்கிறத நம்ம விமர்சிக்கும் போது மத்திய அரசு எப்போது வந்ததுங்கிறதையும் சேர்த்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கணும்.
மத்திய அரசு உடனடியா களத்தில் இறங்குச்சு. ரயில்ல, அதாவது ரயில்ல பாதிக்கப்பட்ட உடனடியாக களமிறங்கி காப்பாற்றியது, உடனடியாக களத்தில் இறங்கி பணியாற்றியது. இன்னும் சென்னையில சொல்ல போனா இந்த கூட்டணி கட்சியில் எதுவும் செய்யாத வேலையை எங்களுடைய மாநிலத்தில் அவர்கள் ஏறக்குறைய 25,000 பொருட்கள் வெவ்வேறு பகுதியிலிருந்து போச்சு. அது மட்டும் இல்லாமல் 2000 பேருத்தோட களம் இறங்கி மிகச்சிறப்பாக அங்க களப்பணி ஆற்றினாங்க. இதெல்லாம் நாங்க செஞ்ச பணிகள். இன்னொன்னு, இவங்க திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம்,
மினிஸ்டர்ஸ், தமிழ்நாடு மினிஸ்டர்ஸ் யாருமே போகலையாங்க? அந்த தொகுதி எம்பி போகலையாங்க?
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். முதலமைச்சர் சென்னையில தண்ணியில இறங்கி மக்களை பார்த்தாரா? தண்ணியில கால் வச்சாரா? மாநகராட்சி அலுவலகத்துக்கு போனப்ப கூட அவரு தாண்டி நடந்தான் போனார். நான் சொல்ல வர்றது, களப்பணியில பாஜகவாகட்டும் அமைச்சர்களாகட்டும் யாரும் அங்க சலித்து விட்டு தரல. தொடர்ச்சியா நம்ம களங்கிறீங்க வேலை பார்த்தோம். நான் அதற்குள்ள வரல. ரெண்டாவது, நிவாரணத்தை பொறுத்த வரைக்கும்
எதுலையாவது நனைஞ்சிருக்கா? பிரதமர் என்னைக்காவது யாரையாவது ஆறுதல் சொல்லியிருக்காரா ஏதாவது ஒரு பேரிடர்ல 10 வருடங்கள்ல?
இருங்க, அவர் சொல்லட்டும்.
முதல் ரவுண்ட் என்ன பேச
இல்ல இல்ல பேச, நீங்க
பேசட்டும், அவர் பேசட்டும்,
விடுங்க சார்.
பேசுங்க, இதுக்கும் சேர்த்து பதில் சொல்லுங்க.
பேசட்டும், பேசுங்க, பேசுங்க.
முதல் ரவுண்ட்ல பேச விட்டுறேன்.
ம் ம்
முதல் ரவுண்ட்ல பேச விடுங்க. அதே மாதிரி நீங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பார்வையிட்டதும் சரி, இவங்க உடனடியா புயல் பாதிப்பு ஏற்பட்ட உடனே 1060 கோடி உடனடியாக பணம் உடனடியாக பட்டுவாடா செய்யப்பட்டது, உடனடியாக கொடுக்கப்பட்டது.
போய் போய்
அதுக்கு முன்னாடி 450 கோடி கொடுக்கப்பட்டிருந்தது.
அதுதான் இப்ப அருணன் சொன்னாரு, எஸ்டிஆர்எஃப் ஃபண்டும் அந்த நீங்க ப்ராஜெக்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஃபண்டையும் சேர்த்து நீங்க குறிப்பிடுறீங்க. ஏற்கனவே முதல் கட்ட தவணை 450 கோடி ஒதுக்குனதையும் சேர்த்து நீங்க 1500 கோடின்னு சொல்றீங்க அப்படிங்கிறத தான் அவர் குறிப்பிடுகிறார். இது வரைக்கும் என்டிஆர்எஃப்ல இருந்து ஃபண்டு வரல, அப்படிங்கறத தான் அவர் குறிப்பிடுகிறார்.
இல்லைங்க, ஒரு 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 பாருங்க,
அதை தான் திரும்ப திரும்ப அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
நான் இப்ப சமீபத்துல இல்ல இப்ப நான் சமீபத்துல டெல்லி போயிருந்தப்போ நிர்மலா சீதாராமனை சந்திச்சு கேட்டப்போ இங்கிருந்து வந்த அந்த தணிக்கைகள் என்னெல்லாம் நீங்க கொடுத்தீங்களோ அதெல்லாம் ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது.
அதனாலதான் போய் உள்துறை அமைச்சரை சந்திச்சாங்க.
அடுத்த கட்டமா அதற்குரிய தொகை வரும். இது காங்கிரஸ் காலத்திலையும் சரி எப்பொழுதும் சரி அது ப்ரொசீஜரை உரிய சிஸ்டம் ப்ரொசீஜரை ஃபாலோ செய்யப்படும். அது ஒரு பார்ட். இது வந்து தொடர்ச்சியா நடக்கிற விஷயம் தான். ஏன்னா இது அரசியலமைப்பு சட்டம், ஏதோ நம்ம வீட்டு சொல்ற மாதிரி உங்க அப்பா வீட்டு காசு அல்ல, நாம எடுத்து கொடுக்கறதுக்காக அல்ல. இது வந்து அரசாங்கத்தினுடைய பணம், அதை முறைப்படிதான் எடுத்து நாம கொடுக்க முடியும். அதுக்கான சிஸ்டத்தை நம்ம கட்டாயமா ஃபாலோ பண்றோம். அதைத்தான் நிர்மலா சீதாராமன் தெளிவா சொல்றாங்க. 28 மாநிலங்கள் இருக்குது, எல்லா மாநிலங்களுக்கும் சட்டம் ஒன்றுதான், மாறி மாறி நம்ம சட்டத்தை மாற்ற முடியாது. அதனால நீங்க அதே மாதிரி அவங்க ரொம்ப தெளிவா சொன்னாங்க, எந்த அளவுக்கு வரி வசூல் பண்ணிருக்கிறோம், எந்த அளவுக்கு திருப்பி கொடுத்திருக்கிறோம், எல்லாத்தையும் பட்டியலிட்டு மிக அளவாக சொல்றோம். ஆனா தொடர்ந்து திமுக கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொடர்ந்து பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். இவங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில பாரத பிரதமர்
இல்ல சார், அதாவது இனிமேலுக்கு இதுவரைக்கும் கொடுத்ததை யாரும் மறுத்து பேசல, இனிமேலுக்கு கொடுக்க போறாங்கன்னு இப்ப நீங்க குறிப்பிடுறீங்க. அதனால அந்த கேள்வியை வைக்கும் போது நீங்க என்ன சொல்றீங்க, அசஸ் பண்ணிட்டு கொடுப்பாங்கன்னு இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமா எங்க இருந்து தகவல் வரல. இப்ப பிரதமர் வந்து சொல்வாரா, அல்லது பிரதமருடைய திட்டத்துல வருகையில ஏதாவது புதிய அறிவிப்புகள் தமிழ்நாட்டுக்கு இருக்கா, இல்ல அரசியல் களத்துல பாஜகவுடைய வியூகம் என்னவாக இருக்க போகுது, பிரதமர் என்ன மாதிரியான உங்களோட ஆலோசனைகளை இடம்பெற போறாரு அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்.
இல்ல கட்டாயமா சொல்றாங்க. அதாவது ரெண்டு விஷயம் சொல்றோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டத்தில் இருந்து இன்னைக்கு நம்முடைய பியூஷ் கோயல் வந்தாங்க. பியூஷ் கோயல் வந்து உலக பொருளாதார அந்த மாநாடு போட்டப்போ வந்துட்டு போனாங்க, வந்து பங்கெடுத்தாங்க, பாராட்டி பேசினாங்க, உதவிகள் செய்யறதா சொன்னாங்க. அதே போல இப்ப பாரத பிரதமர்கள் கேலோ இந்தியா அங்க அமைச்சர் உதயநிதி போய் அழைச்சாங்க. அழைச்ச உடனேயே உடனடியா வர்றதை ஒத்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க பங்கெடுக்க போறாங்க. இதெல்லாம் எது சொல்ல வர அப்படின்னா, தமிழகம் அரசின் மீது, தமிழக நாட்டின் மீது, மக்கள் மீது உள்ள வளர்ச்சி அது கூட பங்கெடுக்க வேண்டிய எண்ணம் பாரத பிரதமருக்கு உண்டு. ஒரு நிமிஷம் கூட முதலமைச்சர் கூப்பிடலோ அல்லது முறைப்படி இல்லைனோ அமைச்சர் போய் கூப்பிட்டாரு, துறை அமைச்சர் கூப்பிட்டு உடனே வராரு. ஒண்ணு. ரெண்டாவது, அருண் அவங்க சொன்னாங்க அயோத்தி வச்சு அரசியல் பண்றோம். நீங்க முதல்ல தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும். எங்களுடைய கட்சி இந்துத்துவா, இந்திய கலாச்சாரம் பண்பாட்டை அடிப்படையாக கொண்ட கொள்கையை கொண்ட கட்சி. நாங்க ஏதோ சொன்னோமோ அதான் செய்யறோம், சொல்லாத செய்யல, எந்த மதத்தையும் இழிவுபடுத்தி பேசல. எங்களுடைய நம்முடைய இந்த நாட்டில் பெரும்பான்மையாக வாழ்கின்ற மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும்.
அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, எல்லாருக்குமானவராக பிரதமர் இருக்கலாமே, அது பாஜகங்கிற கட்சியுடைய செயல்பாடுகள் வேற, பிரதமருடைய செயல்பாடுகள் வேற இல்ல, பிரதமர் எல்லாருக்குமானவர் தானே அப்படிங்கறத தான் அவர் வேறுபடுத்தி சொல்றாரு.
பிரதமர் எல்லாரும், நான் அதே சொல்றேங்க, எந்த தேர்தல் அடிப்படையில எந்த தேர்தல் நாங்க வாக்குறுதி கொடுத்தோமோ அந்த கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றோம். அதுதான் முதல் பாயிண்ட் நீங்க பார்க்கணும். கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றும். கொடுத்த வாக்குறுதியின்படி ஆர்டிகல் 370 நான் பேசுறேன்.
ஆர்டிகல் 370 ரிமூவ் பண்ணோம்.
குறுக்கிடலையே.
ரெண்டாவது அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப அயோத்தி கோயில், நீங்க ஆக்சுவலா இது 500 ஆண்டு கால பிரச்சனை, எவ்வளவு வன்முறைகள்
இல்ல, இது எல்லாம் உங்க அஜெண்டா சார். அதாவது மக்கள் சார்ந்த, அதாவது பாஜகவுடைய ஒரு கொள்கை சார்ந்து உங்களுக்கு ஒரு தேர்தல் வாக்குறுதி இருந்துச்சு, அது உங்க சித்தாந்தம் சார்ந்த வாக்குறுதியா இருந்துச்சு. அது பல்வேறு காலகட்டங்கள்ல அது இதற்கு முன்பு நீங்க ஆட்சியில இல்லாத போதும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் எல்லாம் நீங்க இப்ப பண்றீங்கிறது வேற. ஆனால் மக்களுக்கான வாக்குறுதிகளாக கொடுக்கப்பட்டதை நிறைவேற்றினது அப்படிங்கிறத பார்ப்பாங்கல்ல
மக்களுக்கான வாக்குறுதியை தானுங்க. நீங்க தமிழ்நாடு மொத்தமா எடுத்துட்டீங்கன்னா எவ்வளவு பேருக்கு இன்சூரன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு விவசாயிகளுக்கு கிசான் நிவாரண நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு விவசாயிகளுக்கு நீங்க மத்த பயிர் காப்பீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பெண்களுக்கு உஜாலா திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து இலவச எரிவாயு அடுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை கழிப்பிடங்கள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை ஜல்ஜீவன் திட்டத்துல இன்னைக்கு வந்து குடிநீர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இப்படி பட்டியலிட்டுக் கொண்டே போலாம்.
சார். இந்த குடிநீர் திட்டம், பைப்புல வந்து குடிநீர் வழங்குற திட்டம்லாம் ஆண்டாண்டு காலமா இருந்தது.
அது மட்டும் இல்ல
அது அடுத்தடுத்த கவர்மெண்ட் டிரான்சிஷன் பண்ணிக்கிட்டே தானே இருக்கிறாங்க.
சார், பண்ணலையே. நான் அதான் சொல்றேன், நீங்க 63 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி செய்திருக்கிறது, கூட்டணியில கம்யூனிஸ்ட் இருந்திருக்கிறாங்க, 18 காலம் திமுக அங்கம் வகித்திருக்கிறது. இதையெல்லாம் செய்யாம தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு 80 கோடி மக்களுக்கு நாங்க இன்னைக்கு வறுமை கோட்டில் இருக்காங்கன்னு சொல்லிதான் உணவு கொடுத்துட்டு இருக்கோம். இதை 9 ஆண்டு காலத்துல மெல்ல மெல்ல சரி செய்து பாரத பிரதமர் சொன்ன மாதிரி அது 25,000 கோடி, 25 கோடி ஏறக்குறைய குடும்பங்களுக்கு வறுமை கோட்டிலிருந்து மீண்டெடுத்து வந்திருக்கிறோம். சோ 80 கோடி கொடுத்தது இப்ப குறைஞ்சிருக்குது, 25 கோடி ஏறக்குறைய.
அந்த அளவுகோல் குறித்து நிறைய டிபேட் இருக்கு சார். நேற்று வந்து 25 கோடின்னு அந்த பேசுனது, அந்த மெஷர்மெண்ட்ஸ்ல அளவுகோல் எல்லாம் கேள்விக்குள்ளாக்க வேண்டிய ஒன்றாதான் நிறைய டிபேட்டபிளா இருக்கு.
இல்ல இல்ல சார், நான் சொல்றேனாங்க, இல்ல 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 நான் சொல்றதாங்க ரைட்டுங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு வந்து 80 கோடிங்கிறது உண்மை, 80 கோடிங்கிறது உண்மை.
ஆனா ஒரு கேள்வி, வறுமை 9 ஆண்டுகள்ல சரி 70, நான் நம்பருக்குள்ளேயே போகல சார், நம்பருக்குள்ளேயே போகல சார்.
நான் கேட்கறது 9 ஆண்டுகள்ல
நம்பருக்குள்ள பேசணும்னா அது டிபேட்டபிள். நான் வந்து ரொம்ப பிளைனா கேட்கிறேன். அதாவது 70 வருஷமா காங்கிரஸ் செய்யாததை 9 ஆண்டுகளில் பிரதமர் மோடி செய்து இங்க வந்து என்ன மாற்றம், பெரிய மாற்றம் வந்திருக்கிறது?
பாருங்க. ஒண்ணு முதல் விஷயம் சொல்றேன், இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியா வந்திருக்கு. டிஜிட்டல் இந்தியாங்கிறது இன்னைக்கு ஏறக்குறைய பண பரிவர்த்தனைங்கிறது ரொம்ப எளிமையா மாறி இருக்கு. ஒன்று. இரண்டாவது, கருப்பு பணம் என்கின்ற போர்வையில நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே முழுமையாக கணக்கெடு கொண்டப்பட்டதுனால இந்திய பொருளாதாரம் நீங்க பாருங்க, இப்போ நாம ஏறக்குறைய 4 லட்சம் கோடியை டச் பண்ணிருக்கிறோம். இப்ப ஜிடிபி நாம எதிர்பார்த்து 6.5, இப்ப 7.6 போயிருக்கிறோம். ஜிடிபி அதிகமா இருக்குது. பாரத பிரதமர் சொல்ற ஒரே விஷயம், உள்நாட்டு வர்க்கத்துக்கு இல்ல சரி இருக்கும்.
கடனும் அதிகரிச்சு தானே சார் இருக்கு.
வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படின்னு சொல்லி நம்முடைய பொருளாதாரத்தை மீட்டெடுத்து வரோம். நம்முடைய உள்ளூர் தொழிலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோம். காங்கிரஸ் மாதிரி திமுக மாதிரி சைனா உள்ள கொண்டு வரல, நம்முடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறோம்.
இல்ல, ரொம்ப
இல்ல இல்ல, வோக்கல் ஃபார் லோக்கல்.
முக்கியமான ஒரு கேள்வி சார், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது 2 நாட்கள் ராமநாதபுரம், ராமேஸ்வரத்தை சுற்றிய கோவில்களுக்கு பிரதமர் போறதா ஏற்கனவே திட்டம் அறிவிக்கப்பட்டு அந்த ஷெட்யூல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே ராமநாதபுரத்தில் பிரதமர் வந்து போட்டியிட போகிறார்னு ஒரு 6 மாதமாக ஒரு செய்தி ஒன்றும் வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு வந்து இது ஏதாவது முகாந்திரமான ஒரு முயற்சியா, அப்படியான ஏதாவது திட்டம் இருக்கிறதா, அப்படி பார்க்கலாமா?
இல்லைங்க இல்லைங்க, நீங்க பொதுவா இன்னைக்கு வர 22ஆம் தேதி அயோத்தியில ஒரு மிக மிக பல ஆண்டு காலங்கள் தீர்க்கப்படாத பிரச்சனைக்கு தீர்வா அயோத்தியில ராமர் அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அதை ஒட்டி அந்த நிகழ்ச்சி முன்னின்று நடத்துகின்ற பாரத பிரதமர் அவர்கள் அந்த அந்த உரிய மரியாதையோடு அதை செய்வேன் என்பதற்காக இங்க கேரளாவில் ஒரு நிகழ்ச்சி, தமிழ்நாட்டில் ஒரு நிகழ்ச்சி, அதோட சேர்த்து நம்முடைய ராமேஸ்வரத்திலும் திருச்சியிலையும் அதுக்குரிய என்ன விரதம் இருக்காங்க. கடந்த 12 நாட்களா பாரத பிரதமர்கள் விரதம் இருந்து கொண்டிருக்கிறார். சோ அதுக்காக அந்த அந்த கடவுள் அவங்க முறைப்படி வணங்கி விட்டு, ஏன்னா ஒரு ஆன்மீக முறைப்படி சிலதெல்லாம் செய்யணும், அதையெல்லாம் செஞ்சுட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான பிரமுகர்களையும் சந்தித்து விட்டு இதையெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக, குறிப்பாக தமிழ்நாடு சுற்றுப்பயணமாக கேரளாவிலையும் போய் நேற்று ரொம்ப தெளிவா பேசியிருக்காங்க. ஒவ்வொருவரும் நம்முடைய கட்சியை வலுப்படுத்தணும், பூத் கமிட்டியை வலுப்படுத்தணும், இதெல்லாம் வந்து ஒரு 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 ஒரு
கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
பாருங்க, அதான் சொல்றேன், எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி முடிவு பண்ணுவது என்பது ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு தான் அந்த கூட்டணி குறித்து அவங்க முடிவு செய்வாங்க. பார்லிமெண்ட் கமிட்டி இருக்கு, அதுக்குன்னு கூட்டணிக்கு ஒரு கமிட்டி இருக்குது. இது ஒரு குடும்பம் சார்ந்த கட்சி அல்ல, ஒரு கிச்சன் கேபினெட்ல முடிவு செய்யக்கூடிய கட்சி நம்முடைய கட்சி அல்ல. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக ரீதியாக அமர்ந்து பேச வேண்டிய கட்சி. அதனால இதுல பல பேர் பங்கெடுப்பார்கள், அதுக்கப்புறம் தான் இது பற்றி எல்லாம் முடிவு செய்யப்படும். ஆனா இங்க எங்களுடைய தேர்தலுடைய அறிக்கையில நாங்கள் கொடுத்த எங்களுடைய அறிவிப்பின்படி, எங்களுடைய வாக்குறுதியின்படி இந்த ராமர் கோயில் நிகழ்வை மிகச்சிறப்பாக செய்ய வேண்டும். தமிழகம் முழுவதும் இதில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும். நீங்க இன்னொன்னு பார்க்கலாம், இப்ப என்ன சொன்னாங்க, நீங்க ஒரு சார்பு இல்ல, நீங்க இஸ்லாமிய பெண்கள் அயோத்தியிலிருந்து காசி வரைக்கும் ராமருடைய தீபச்சுடர் ஏந்தி வராங்க, பயணம் செய்யறாங்க. காங்கிரஸுக்குள்ள வராட்டி சொன்னா கூட காங்கிரஸ்லயே இன்னைக்கு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் நாங்க கோயிலுக்கு போவோம்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல சார், விரும்பி வருகிறவர்கள், இப்ப அருணன் கூட அதை தான் குறிப்பிட்டார், நம்பிக்கை சார்ந்தோ விரும்பி வருகிறவர்கள் குறித்து பிரச்சனை இல்லை, எல்லார் வீடுகள்லையும் ஏற்றுங்க அப்படின்னு சொல்றதை தான் அவர் கேள்வி எழுப்புறார்.
இது இது
அப்ப இங்க விரும்பி வரக்கூடியவர்கள் குறித்து யாருமே விமர்சிக்கல, அது அவங்களுடைய நம்பிக்கை சார்ந்தும் இல்ல விருப்பம் சார்ந்தோ அவங்க வராங்க.
இல்ல, அது வந்துங்க, நீங்க வந்து இது இந்த நிகழ்ச்சியை வாங்க அப்படின்னு வரவேற்கிறது இன்னைக்கு நம்முடைய அந்த அறக்கட்டளை மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் வீட்டுல போய் அவங்க ஆர்வத்தோட ராம பக்தர்களாக எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு சொல்றாங்க, வரவேற்கிறாங்க, எல்லாரும் வராங்க, எல்லாரும் பங்கெடுக்கணும். இதுல வந்து நீங்க இந்த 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 பாகுபாட்டை உருவாக்கத்தான் காங்கிரசும் திமுக முயற்சி செய்யுது. அதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்க வேண்டிய நிகழ்ச்சியா உள்ளுக்குள்ள பூந்து நாங்க வரமாட்டோம்னு சொல்லி ஒரு எதிர்ப்பை காட்டி ஒரு ஒரு
இல்ல இல்ல, திமுக எங்க இது குறித்து பேசியிருக்கிறது? காங்கிரஸ் ஒரு முடிவெடுத்து அறிவிச்சிருக்கிறாங்க, அவங்க வந்து இதுல நாங்க பங்கேற்க மாட்டோம்னு அவங்க கட்சியில திமுக எங்க பேசியிருக்கிறாங்க?
அதாவதுங்க, நீங்க காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிற திமுக, இந்தி கூட்டணியில இருக்கிற திமுக உடனடியாக என்ன சொல்லியிருக்கணும்? உடனடியாக என்ன சொல்லியிருக்கணும்? இது ஒரு மிக அருமையான நிகழ்வு, இவ்வளவு ஆண்டு பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்த நிகழ்வு, பங்கேற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கணுமா இல்லையா?
இல்ல
தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிச்சுக்க வேண்டாமா?
திமுக பேசுனாங்கன்னா அதை வச்சு விமர்சிக்கலாம். நீங்க இப்படிதான் சொல்லணும்னு இன்னொரு கட்சிக்கிட்ட நீங்க உங்களுடைய கட்சியுடைய சித்தாந்தத்தை எப்படி சார் கேட்க முடியும்?
நான் அதான் சொல்ல வரேங்க. நீங்க வாய் மூடி மௌனமா இருக்கிறது, மௌனமாக இருப்பது பிரிவினை தூண்டுறதுதான். ஒரு தமிழகம் என்ன சொல்லியிருக்கணும்?
சார்?
எங்க கூட்டணி கட்சி இப்படி சொல்கிறது, ஆனா
மௌனமா இருந்தா புது
இல்ல, பித்து
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்
ஃபார்முலா சார், இன்றைக்கு புது ஃபார்முலா சார்.
பித்து பித்து எத்தை பின்னால் பித்தம் தெளியும்னு சொல்லி
வாய் மூடி மௌனமா இருந்தா பிரிவினையை தூண்டும்னு சொல்றது வந்து புது ஃபார்முலா, உண்மையாகவே புது ஃபார்முலாவா இருக்கு சார்.
பித்தம் பித்தம் தலைக்கேறி இருக்கு பாஜகவினருக்கு.
பாருங்க, பல பல விஷயங்கள்ல நீங்க மௌனமா இருக்கிறது பல பிரச்சனைக்கு வழிவகுக்கும்.
ராமர் கோவில் சார், கோவிலுக்கு போறது அவங்கவுங்க போவாங்க சார்.
நீ
ராமர் கோவில் கட்டுறீங்க, அதை கட்டி முடிச்சிங்களா முடிக்கலையாங்கிறதெல்லாம் விவாதத்துக்கு உட்படுத்துது. அதற்கு ஒரு நாள் வந்து நீங்க செலிப்ரேஷன் பண்றீங்கன்னா அந்த செலிப்ரேஷனை சந்தோஷமா ஏத்துக்கிறதுக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் வரப்போறாங்க, நம்பிக்கையோட ஏத்துக்க போறாங்க. ஆனால் நீங்க ஏன் வரல, நீங்க கண்டிப்பா வரணும், நீங்க ஏன் இதை பத்தி பேசலங்கிறது அது ஏதோ ஒரு வகையில மறைமுகமா நீங்க ஒரு நெருக்கடி அரசியல் ரீதியா கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னு அர்த்தம் இல்லையா அதுக்கு?
அப்படி இல்லைங்க, எல்லாரும் சேர்ந்து பண்ணணும்னு ஆசைப்படுறோம், எல்லாரும் சேர்ந்து செயல்படணும்னு ஆசைப்படுறோம். நீங்க ஏன் பிரிவினை உண்டாக்குறீங்க?
குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு போயிருக்கா சார்?
இந்துக்களும் இஸ்லாமியரும்
வருவாங்களா அவங்க?
பாருங்க, இந்த நிகழ்ச்சிய அந்த கோயில் வந்து அயோத்தி கோயில் வந்து முதல் முதல்ல பூஜை போட்டப்போ அது சம்பந்தப்பட்ட இஸ்லாமிய தலைவர்கள் வந்து பங்கெடுத்துட்டாங்க. நீங்க அதெல்லாம் இல்லைன்னு சொல்லாதீங்க.
இல்ல சார், ரொம்ப சிம்பிள் கொஸ்டின் சார்.
அவங்க வந்து
எல்லாரும் சேர்ந்து நடத்தணுங்கிறது இந்தியாவுடைய ஒற்றுமையை பறைசாற்ற ஒரு விஷயம், நல்ல விஷயம். குடியரசுத் தலைவருக்கு இதை நாடாளுமன்றத்துக்கு அழைப்பு விடுக்கலைங்கிறது ஒரு விவாத பொருளாச்சு. இப்பொழுது குடியரசுத் தலைவர் பங்கேற்பாரா மாட்டாரா? அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கா? அவரும் சேர்ந்து இருந்தா சந்தோஷம்தான்.
இல்ல பாருங்க பாருங்க பாருங்க, அழைப்பு விடுப்பது எங்களுடைய கடமை. எல்லாருக்கும் அழைப்பு எடுத்திருக்கிறோம். யாரையும் நம்ம கட்டாயப்படுத்தி உள்ள வாங்கன்னு சொல்ல முடியாது.
ஓகே சார், பேசலாம்.
எல்லாருக்கும் அழைப்பு எடுத்துக்கிறோம், வர வேண்டியது. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் முன்பு இருந்தே இந்து மதத்துக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறது.
எங்க போனால் குடியரசுத் தலைவரை கேள்வி கேட்டாலும் திமுகவுக்கு தான் வரணுமா சார்?
இந்த சமயத்திலேயாவது ஆதரவாக பேசுமா என்று எதிர்பார்த்தோம், அதை பேசவில்லை.